இல்லை சூரிய தசை நடக்கிறவங்க எப்படி இருப்பாங்க?
ஜென்ரலாக நீங்கள் சூரிய தசைன்னு எடுத்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிக்கிற காலங்களில் வர்றது கொஞ்சம் நல்லது. ஜோசியத்தில் நல்லா இருக்குது, இந்த ஜாதகம் ஜெயிக்கும், இந்த ஜாதகம் சிறப்படையும் சொல்கிறதுக்கு ஒரே வரியில சொல்லிட்டு போயிடலாம்.
ம் சந்திர தசை இருக்கப்போ எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
பொதுவாகவே சந்திர தசை யாருக்கு வந்தாலும் சரி, உறவுகளில் வந்து கல்யாணம் முடிச்ச புதுசில் சந்திர தசை வந்தால் குழந்தை உடனே கொடுக்கும்.
இதே சுக்கிர தசை
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுக்கிரதை உனக்குன்னே சுக்கிரதசைம்பாங்க.
ம்
ஆனால் சுக்கிரதசையில் நல்லா இருந்தவங்க கம்மி. சுக்கிரன் கெட்டு போனா கும்பலக்கணம்னா அது பிரச்சனை இல்லை, பாதகதி கெட்டு போயிட்டார். இந்த லக்கணத்துக்கு இந்த சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு பூஸ்டப் பண்ணி தீர்வு இருக்கு.
ஆனால் தீர்வு இருக்குது, எல்லாத்துக்கும்.
கடனை இல்லாமல் ஆக்கி சுதந்திரமாக இருக்கணும், கடனே வாங்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை.
இந்த செவ்வாய் தசை எப்படி இருக்கும்?
செவ்வாய் தசையில தான் ஒரு மனுஷன் பொருளாதாரத்தை மிதுனம் சிம்மம் இந்த மகரம் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு செவ்வாய் கெட்டு போனால் யோகம்.
இந்த ராகு தசை எப்படி இருக்கும்?
என்னாச்சு ராகு தசை கேது தசை இந்த ரெண்டுமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா என்னாச்சு, அதுவும் இந்த சுக்கிரனுக்கு முன்ன பின்ன கேது இருந்து கேது தசை நடத்தினா பெரும்பாலும்.
எனது குருவான தங்கப்பாண்டியன் ஐயாவின் பொற்பாதங்களை தொட்டு இந்த உரையை தொடங்குகிறேன். நான் கோயம்புத்தூர்லேருந்து சசிகரன் பேசுகிறேங்க ஐயா. யூடியூப்ல நான் பார்ப்பேன். பார்க்கும்போது தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுடைய இது அதிகமாக நான் பார்ப்பேன். அப்புறம் ஒரு டைம் போய் ஜாதகம் பார்க்க போனேன். ஐயா சொன்னது எல்லாமே கரெக்டாக பொருந்தி வந்துச்சு. ஐயா எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க ஐயா, நான் ஜாதகம் பழகணும். அப்போ அவர் எழுத படிக்க தெரியலனா என்ன, நீங்கள் அதெல்லாம் பழகிக்கலாம் வாங்க அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்தாரு. ஐயாவோட வகுப்புல தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்ல எளிமையா இருக்குது, புரியாதவங்களுக்கு புரியும். ஜோதிட நுணுக்கங்களை அவர் சொல்லி கொடுக்குறாரு. ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இப்ப எனக்கே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா இந்த அளவுக்குலாம் ஜோதிடம் வந்து நம்ம படிக்க தெரியாம நம்ம கத்துக்க முடியுமாங்கிற ஒரு எண்ணம் இருந்தது எனக்கு. ஆனா இப்ப ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அந்த எண்ணம் எல்லாமே பழகிக்கலாம் அப்படிங்கறத ஐயா உணர்த்திட்டாரு. ஐயாக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். ஜோதிட ஆர்வம் உள்ள அனைவரும் தங்கப்பாண்டியன் ஐயாவின் வகுப்பில் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சுகமே சொல்ல என்னாச்சு?
ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், ஐயா வணக்கம்.
ஒரு ஜாதகம் உங்கள்கிட்ட கொடுக்குறோம் என்னாச்சு, நீங்கள் ஜாதகத்தை வாங்கி பார்த்தோன்னே எந்தெந்த தசை எந்தெந்த புத்தி வந்தால் நல்லா இருக்கும் உங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அது மாதிரி எந்தெந்த தசை வந்தால் நல்லா இருக்கும் என்னாச்சு பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு?
ஒரு லக்னத்துக்கு வந்து அஷ்டமாதிபதி யார், மாரகாதிபதி யார், பாதகாதிபதி யார்?
ம் ம்
அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதிகள் தான் தொந்தரவு கொடுக்கக்கூடியவங்க.
ம்
இவங்களுடைய தசை ஆரம்பத்தில் போயிடுச்சா இல்லை வரவே செய்யாதா அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம்
யோகம் தரக்கூடியவங்க இவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களா, யோகம் தரக்கூடியவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கணும்.
ம் இவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்காங்க. ம் ம்
இந்த யோகம் தரக்கூடியவங்க பாவகத்தார் யோகம் பெற்றால் கொஞ்சம் யோகத்தை தர்றதுக்கு தாமதமாகும்.
பாவகத்திரி யோகம்.
பாவகத்தார் முன்னும் முன்னும் பாவிகள் இருந்துச்சுன்னு வைங்க, அவன் யோகம் தர முடியாமல் இருப்பான்.
ம் ம் ம்
இங்கிட்டும் போக முடியாது, அங்கிட்டும் போக முடியாது. அப்போ அஞ்சு ஒம்பது கூடியவர் யோகம் தரக்கூடியவர், லக்னாதிபதியும் நல்லது செய்யக்கூடியவர்.
ம்
இவங்க இவங்களும் சரியில்லைன்னா அடுத்து உபஜயஸ்தானாதிபதிகள்னு இருக்காங்க. மூணு ஆறு பத்து பதினொன்று கூட அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இங்கே பார்க்கணும். இது ஜாதகத்தில் மெயினான விஷயம்.
ம்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆள் மேச லக்கணத்தில் பிறக்காரு.
ம்.
மேச லக்கணத்தில் பிறக்கார். அவருக்கு அட்டமாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் தான். அவரே லக்னாதிபதியும் ஆவார். அவருக்கு மாரகாதிபதி யாருன்னா சுக்கிரன்.
ம்.
யார்?
சுக்கிரன்.
சுக்கிரன். சரலக்கணத்துக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதி சுக்கிரன், அட்டமாதிபதிங்கிறவர் செவ்வாய், பாதகாதிபதிங்கிறவர் சனி.
ம்.
அப்போ இவர் வந்து இந்த ஜாதகர் இப்போ இவருக்கு சுக்கிரதசை வரல அப்படின்னா இவருக்கு நோ ப்ராப்ளம்.
ம். ம்.
இவர் வந்து ஆரம்பத்திலேயே ராகு திசையில் பிறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ராகு குரு சனி தசை மூணாவது தசை வரும்.
ம்.
இந்த சனி தசை வரும்பொழுது அவர் என்ன ஸ்தானத்தில் இருக்காரோ அதை பார்த்து கொஞ்சம் பக்குவமாக நம்ம பலன் சொல்லணும்.
ம்.
ஒரு லக்கணத்துக்கு எந்த திசை வரணும் வரக்கூடாதுங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
ஆ அதான் அதான்.
அந்த திசை வரலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
அல்லது அந்த திசை சின்ன வயசுல போயிடுச்சா
ம்.
இப்படி பார்க்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பாதித்தவங்க ரொம்ப பாதிச்சிட்டாலே அங்கே தந்தை ஸ்தானத்துக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும்.
ம்.
அது நீங்கிருச்சுன்னா இவனை ஒன்றும் செய்யாது, இந்த ஜாதகர் ஒன்றும் செய்யாது.
ம். ம்.
ஒரு பாதிப்பு யாருக்கு கொடுத்துருச்சுன்னு பார்த்து இவங்களுக்கு ரிலீஃப் பண்ணவும் தெரியணும்.
ம்.
ஒரு தசநாதன் தான் உட்கார்ந்த வீட்டுக்கு திரிகோண வீடுகள் நல்லா இருந்துச்சுன்னா அந்த திசை கண்டிப்பாக ஓரளவுக்கு அவனுக்கு நல்லா தான் இருக்கும்.
ம்.
என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த திசைக்கு அந்த திசை எங்கே நிற்கோ அதுக்கு அந்த வீடை பார்த்து பலன் சொல்லணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு செவ்வாய் மகாதசை நடக்கு, எனக்கு இந்த செவ்வாய் தசை நடக்கு, இப்போ நான் வந்து ஒரு இடமாற்றம் பண்ணணும், ஒரு புதிய முயற்சி பண்ணணும், பண்ணலாமான்னா அந்த செவ்வாய் எங்கே இருக்கோ அதுக்கு மூணாம் இடம் நல்லா இருக்கா நீ செய்யலாம்.
ம்.
அந்த கிரகத்துக்கு அந்தந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் சொல்லியும் கரெக்டாக வரும் அப்படின்னு நீங்கள் பலன் சொல்லலாம்.
ம். ம்.
திசை நடத்தக்கூடிய கிரகம் உங்கள் லக்கணப்படி ஐந்து கூடியவனோ ஒம்பது கூடியவனோ பார்த்தா அந்த திசை நல்லாயிருக்கும். திசை நடத்தக்கூடிய கிரகம் மறைஞ்சிருக்குது, கெட்டு போச்சு, அந்த கிரகம் லக்கணப்படி பாதகாதிபதி இருந்தால் யோகம்.
ம்.
பாதகாதிபதி கெட்டு போய் திசை நடத்தினாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது.
ம். ம். ம்.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்.
ராஜயோகம். ம்.
இப்படி நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் ஒரு பலனை சொல்லணும்.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம்.
இப்போ ஒருத்தருக்கு சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அண்ணாச்சி. அது எந்தெந்த லக்கணத்துக்கோ இல்ல எந்த ராசிக்கும் நல்லா இருக்காது. இல்லை சூரிய தசை நடக்கிறவங்க எப்படி இருப்பாங்க?
இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து மேச லக்கணத்தை பிறந்தவருக்கு சூரிய தசை நடக்குன்னா அஞ்சு கூடியவன் தசை நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஆனால் இந்த தசநாதன் வந்து நான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கணும்.
ம். அது பொதுவாக நாம் சொல்கிறது பேசுறது அவங்க ஜாதக கட்டத்திலும் பார்த்தா சொல்ல முடியும்.
ஆ
இல்லை பொதுவாக பேசுகிறப்ப மேச ம்.
பொதுவாக அஞ்சு கூடியவன் தசை தப்பு இல்லை.
ம்.
ஆனால் அதே சூரிய தசை துலாலக்கணத்துக்கு வந்து பார்த்து சொல்லணும்.
ம்.
துலாலக்கணத்துக்கு சூரியன் கெட்டு போய் தசை நடத்தினா யோகம்.
ம்.
மேசத்துக்கு சூரியன் கெட்டு போய் தசை நடத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
இப்போ மிதுனத்துக்கு சூரியன் கெட்டு போனால் அது யோகம்தான்,
ம்.
பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் ரிஷபத்துக்கு சூரியன் கெட்டு போய் தசை நடத்தினா ஆரோக்கியத்தில் பங்கம் வந்துடும், அது நல்லா இருக்காது.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அந்த ஆதிபத்தியத்தை பார்த்து பார்த்து சொல்லணும்.
ம். ம்.
ம். ம்.
அப்படின்னு. பொதுவாக சூரிய மகாதசை அப்படின்னு ஜென்ரலாக நீங்கள் சூரிய தசைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிக்கிற காலங்களில் வர்றது கொஞ்சம் நல்லது.
ம். படிக்கிற காலத்தில் வந்துடணும். ம்.
ஆ வந்துடணும், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
சூரிய தசை வந்து நல்லது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் உண்டு.
ம்.
சூரிய தசை அதுக்கப்புறம் வந்தால் கொஞ்சம் பின்னாடி வரணும். இந்த திருமண காலங்களில் மத்தியம காலங்கள்லாம் சூரிய தசை வர்றது வந்து அவ்வளோ சுமாரானது தான்.
ம். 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 ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேல.
ஆ ஆமாம். இவங்கெல்லாம் என்னென்ன வழிகாட்டக்கூடியவங்க, மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. இவங்க அந்த அந்த காலகட்டங்களில் பொது வாழ்க்கைக்கு போயிடும், ஆன்மீகத்துக்கு போயிடும்.
ம். ம்.
அதனால் ஒரு திசை இப்போ வரணும் இப்போ வரக்கூடாதுன்னு கணக்கு இருக்குது. இப்போ சுக்கிர தசையெல்லாம் சின்ன வயசில் வந்தால் குட்டி சுக்கிரம்பாங்க, குட்டி சுக்கிரன் குட்டி கவிப்பாம்பாங்க.
ஆமாம், குட்டி சுக்கிரன். ம். ம். இந்த குட்டி சுக்கிரன் வந்ததுமே பாட்டி தாத்தா இல்லை யாராவது ஒருத்தரை இது பண்ணு.
ஒரு அது அதுதான் ஒரு சுக்கிர தசை எப்போ வரணும். சுக்கிர தசையும் புதன் தசை வரும்பொழுது இந்த தாய் தந்தையை கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம். ம். ம்.
இந்த லக்கணத்தில் சுக்கிரன் லக்கணத்தில் புதன் இருக்கவங்கெல்லாம் பாருங்கள், அம்மா அப்பாவை பிரிஞ்சிருக்கவங்க நிறைய பேரை பார்க்க முடியும்.
ம்.
லக்கணத்திலே சுக்கிரன் லக்கணத்திலே புதன், இவங்க தாய் தந்தையை பிரிஞ்சு வாழ்ந்தவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு சிலர் சின்ன வயசுலேயே அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்கிறவங்களும் உண்டு.
ம். ம்.
நிறைய பேர், எல்லாரும் சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் புதன் தசை புதன் புதன் தசை வரும்பொழுதோ சுக்கிர தசை வரும்பொழுதோ தந்தை ஸ்தானத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு ஒரு சொல்லுவாங்க.
ம்.
தந்தை வெளியூரில் இருக்காரா ஒன்றும் செய்யாது அப்படி இருக்கும்.
ம்.
ஒரு த தசாநாதன் அப்புறம் புத்திநாதன்,
புத்தி. ஆமாம்.
புத்திநாதன்.
ம்.
அப்போ தசநாதனும் புத்திநாதனும் வந்து ஆறு எட்டாக இருக்கிறது. தசநாதன் புத்திநாதன் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைஞ்சிருக்கிறது அவ்வளோ நல்லா இல்லை. அந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்கணும்.
ம். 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 ம்.
அதுங்க தசாநாதனுக்கு புத்திநாதன் நட்பாக இருக்கிறது, திரிகோணமாக இருக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா நிச்சயமா.
அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
அப்போ சந்திரதசை வருதுன்னு வச்சுங்க அண்ணாச்சி. சந்திரதசை இருக்கப்போ எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
சந்திர தசை வருது. அப்போ சந்திர தசை வரும்னா ஒரு லக்கணத்தை பார்த்துக்கிட்டே வரணும்.
ம்.
ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பார்க்கணும்.
ம்.
இப்போ வந்து தனுசு லக்கணமாக இருக்குது, சந்திர தசை அஷ்டமாதிபதி தசை, அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலன் சொல்லணும்.
ம். இது பொது பலன். இப்போ சந்திரதசை இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க?
பொது பலன்.
அந்த குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
சந்திர தசைன்னு பொதுவாக இருக்கிறவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், பொதுவாகவே சந்திர தசை யாருக்கு வந்தாலும் சரி, ஜென்ரலாக உறவுகளில் வந்து யாராவது தாத்தா பாட்டி ஏதாவது உறவுகளில் ஒரு சில கர்ம நிகழ்ச்சிகளை இந்த சந்திர தசையில் தரதுனாச்சு நிறைய பேருக்கு அது அனுபவத்தில் பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
நிறைய பேர் சொந்தமாக தொழில் செய்வோமாங்கிற எண்ணம் சந்திர தசையில் வரும்.
ம்.
என்ன வரும்? நம்ம சொந்தமாக தொழில் செய்வோமா அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து சந்திர தசையில் வரும். அப்பா தொழிலை செய்யலாமா அப்படிங்கிறது இந்த சந்திர தசையில் வரும்.
ம்.
சரிங்களா? அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த சந்திர தசையில் வந்து நிறைய பேர் ஈடுபடுவாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா சந்திரனுக்கு நேராக ஏழாம் வீடு மகர வீடு.
மகர வீடு. ஆமாம், சனி.
அந்த பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட வேலை, சமுதாயத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் ஈடுபடும் சந்திர தசையில் கொடுக்கும்.
ம். சந்திரதசையில் வரும். இது பொதுவான விஷயம்.
கல்யாணம் முடிச்ச புதுசில் சந்திர தசை வந்தால் கர்மபுத்திரன் உண்டு, குழந்தை உடனே கொடுத்துருவான்.
ஓ,
கல்யாணம் முடிச்ச புதுசில் சந்திர தசை வந்தால் உடனே குழந்தை கொடுத்துரும்.
ம் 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 சூப்பர் சூப்பர் அண்ணாச்சி.
அதெல்லாம் நிறைய பார்க்க முடியுது.
இது சுக்கிர தசை.
ஆ இப்போ சுக்கிரதசை வருது, பொதுவாக வருதுன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை உனக்குன்னே சுக்கிரதசைம்பாங்க.
ம்
ஆனால் சுக்கிரதசையில் நல்லா இருந்தவங்க கம்மி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது சிரமத்தை சந்திச்சவங்க உண்டு. நல்லா இருக்கேன்னு சொல்கிறவங்க கம்மி, குறைவு.
ம் ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுக்கிரதசையில் வந்து வழக்கு வந்துருச்சு, விபத்து வந்துருச்சு, ஏமாற்றம் வந்துருச்சு, உடல்நல குறைவு வந்துருச்சுன்னு சொல்கிறவங்க நிறைய இருப்பாங்க.
ம் ம்
நல்லா பார்த்துக்குங்க. சுக்கிரதசையில் பாருங்கள், இன்சூரன்ஸ் போட்டவங்க நிறைய பேர் சுக்கிரதசை சுக்கிர புத்தியில் நிறைய இன்சூரன்ஸ் போடுவாங்க
இன்சூரன்ஸ் போவாங்க.
போடுவாங்க நான் எல்ஐசி கட்டினேன், இன்சூரன்ஸ் கட்டினேங்கிறதெல்லாம் நிறைய பார்க்க முடியும்.
ம் ம்
பார்த்துக்குங்க. இந்த சுக்கிரதசை ஒரு மத்தியம வயசில் வந்துச்சுன்னு வைங்களச்சு, வாழ்க்கையில் நம்ம முன்னேறலையே, நம்ம வாழ்க்கையில் இப்படி இருக்கமே அப்படின்னு சிந்திச்சு தன்னுடைய கௌரவத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறது இந்த சுக்கிரதசை.
ம் ம்
ஆமாம், மத்தியம வயசில் சுக்கிரதசை வந்து தன்னுடைய நம்ம தன்னுடைய நம்ம குழந்தை எதிர்காலம், நம்ம நம்மளோட எதிர்காலம், நம்ம பப்ளிக்கில் கௌரவம் அப்படின்னு நிறைய அந்த அந்த சிந்தனையை தூண்டுறது இந்த சுக்கிரதசை.
ம் எந்த லக்கணமாக இருந்தாலும். ம்
ஆமாம், நிறைய பேர் இந்த வழக்கு தொடுக்கிறது, வழக்கு வந்ததெல்லாம் அந்த சுக்கிரனில் நிறைய பேர் நான் பார்க்க முடியுது.
ம் ம் ம்
நிறைய வருவாங்க, சார் ஒரு இது இருக்குது, வழக்கு போட்டால் கிடைக்குமா அப்படின்னு வருவாங்க. நிறைய பேர் எனக்கு உடம்பு சரியில்லை, அது சரியாயிருமா அப்படின்னு வர்றதெல்லாம் இருக்கும்.
ம் ம் சுக்கிரதசையில்.
பொதுவாக
ஆ இது எந்த லக்னத்துக்கு ஆகாதுன்னு ஏதாவது கணக்கு இருக்கா அண்ணாச்சி?
இப்போ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாச்சு, மேச லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதி.
ம்
அதனால் அவங்க வந்து கொஞ்சம் அது இருக்கிற இடத்த பொறுத்து அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ம் ம்
தனுசு லக்கணத்துக்கும் அது கொஞ்சம் பார்த்து சொல்லணும்.
ம் சுக்கிரதசை.
சுக்கிரதசை. கும்பலக்கணத்துக்கு பாதகாதிபதி.
ம்
இவங்களை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்தானத்தை பார்த்துக்கணும்.
ம்
இப்போ ப சுக்கிரன் கெட்டு போனால் கும்பலக்கணம்னா அது பிரச்சனை இல்லை, பாதகாதிபதி கெட்டு போயிட்டார்.
ம்
இந்த லக்கணத்துக்கு இந்த சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு பூஸ்டப் பண்ணிக்கணும்.
சூப்பர் சூப்பர். ஆனால் தீர்வு இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது.
தீர்வு இருக்கு. ம் ஆ
குருதசை என்னாச்சு? எல்லாம் குருதசை வந்தால் கோடி கோடியாக பணம் கொட்டு, குரு பார்வை இருந்தாலே போதுன்ட்டாங்களா? அப்படியே என்னாச்சு?
ஆமாம், குருதசை வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குருமகா தசை அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக வந்து நல்ல தசை, அது வந்து பொதுவான தசை பார்த்துக்கோங்க.
ம்
ஆனால் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சில அவருக்கு சில ஆதிபத்தியம் இருக்கும்.
ம்
பொதுவாக குருதசை வந்து வேலையில் இடம் மாறுறவங்களுக்கு வேலையில் இடம் மாறுறவங்களுக்கு நல்லா இருக்கும்னாச்சு.
இடம் மாறுறவங்களுக்கு.
குருதசையிலையும் உடல்நல குறைவு வந்து மருத்துவ செலவு பார்க்குறவங்க நிறைய இருக்காங்க.
ம் ம்
அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும்.
ம்
கடன் வாங்கி நான் ஒரு விஷயத்தை செய்யணுங்கிறதுக்கு குருதசை சப்போர்ட் பண்ணும்.
ம்
அதே குருதசையில் நல்லா பாருங்கள், அதே குருதசையில் வேலையை மாற்றி நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது அந்த குருதசையில் தான்.
ம் ம்
இந்த குருதசை தான் ஹெல்த்தை பார்த்துக்கணும்னு இந்த குருதசையில் நல்லா பார்த்துக்கோங்க. பொதுவாக அந்த குருதசை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வர்றது நல்லது.
பின்னாடி வர்றது. ம்
குருதசை கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே வந்துட்டுனா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கடனை இல்லாமல் ஆக்கி சுதந்திரமாக இருக்கணும், நம்ம வந்து ஒரு தனி இண்டிவிஜுவாலிட்டியாக இருக்கணும், கடனே வாங்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை இந்த குருதசை தரும்.
ம் ம் ஆமாம், பின்னாடி வந்தால் அடைக்க வைக்கும்.
ஆரம்பத்தில் வந்தால் லோன் வாங்க வைக்கும், பின்னாடி வந்து கடன் அடக்கி வைக்கும்.
ம்
அதனால் மெயினாக இருக்கும். ஆரம்பத்தில் குருதசையில் பூரா லோன் வாங்க வச்சிடும்.
ம் பின்னாடி வர்றப்ப நம்ம கடனே இருக்கக்கூடாது, நிம்மதியான வாழ்க்கை.
எல்லாம் அடைச்சி போடும்.
ஆ.
அது நம்ம நிறைய பார்க்க முடியுது.
ம். இந்த குருதசை ஏதாவது லக்கணத்துக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு அண்ணாச்சி.
குருதசை வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபலத்தில் ரிஷபலக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு அந்த குருதசையை கொஞ்சம் பார்த்து பலன் சொல்லணும்.
ம் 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 ம்
குருதசையை பார்த்து மிதுன லக்கணம், ரிஷபலக்கணம், சிம்ம லக்கணம்ங்களுக்கு இந்த குருதசை, துலா லக்கணம், இவங்களுக்கு இந்த குருதசையோட இருக்கிற இடத்த பார்த்துக்கிட்டு பலன் சொல்லி.
ம் ஆ ஆமாம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம்.
பொதுவாக இவங்களுக்கு குரு கொஞ்சம் டேஞ்சர். ஆமாம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம் இவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து, கன்னி
ம் ம் இவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும் அந்த குரு திசையில்.
கொஞ்சம் பார்த்து.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி.
இவங்க இந்த இவங்களுக்கு குரு கெட்டு போச்சு, குரு வேறு மாதிரி போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் நிச்சயமா அண்ணாச்சி. செவ்வாய் தசையை பற்றி பேசலாம் அண்ணாச்சி. ஆனால் நல்லா ப்ரீஃபாக பேசலை, நம்ம எலாபரேட்டாக பேசலை, கொஞ்சம் ப்ரீஃபாக பேசி விட்டுட்டோம். இந்த செவ்வாய் தசை எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையில் தான் ஒரு மனுஷன் பொருளாதாரத்தை மேம்படுத்தணுங்கிற எண்ணம் அதிகமாக வரும். செவ்வாய் தசை வந்து ஆமாம், சுக்கிரதை விட செவ்வாய் தசை வரும்பொழுது தான் உங்களுக்கு அந்த மத்தியம வயசில் வந்துச்சுன்னா பணம் பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், பொது வாழ்க்கையில் ஈடுபடணும், கூட்டு முயற்சியில் இறங்குறதெல்லாம் இந்த செவ்வாய் வரும்போது தான்.
சுக்கிர தசையை விட. ம் ம் இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ்லாம் அந்த செவ்வாய் தசையில் நிறைய வர்றாங்க அண்ணாச்சி, பொது மேடையில் பேசுகிறதெல்லாம்.
அதான் அதான் சொல்கிறேன். ஆமாம், அந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடணும், பப்ளிக்கில் போய் அறிமுகமாகணும் அப்படிங்கிறது கூட்டு முயற்சியில் இறங்குறதெல்லாம் இந்த செவ்வாயில் தான்.
ம் ம்
இந்த செவ்வாயில் தான் இந்த எண்ணங்கள்லாம் வரும்.
ம்
கூட்டு முயற்சி இருக்கணும், பொருளாதாரத்தில் மேம்படணும் அப்படிங்கிற பூரா அந்த செவ்வாய் செவ்வாய் தசை வரும்போதெல்லாம் அது நடக்கும்.
ம்
அதனால் அந்த செவ்வாய் தசை வந்து உங்களுக்கு அந்த மத்தியம வயசில் வர்றது நல்லது.
ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வந்து.
ஆ வரும்போது அது நல்லாயிருக்கும்.
ம்
அவங்க வந்து இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், நம்ம ஓங்கி வரணுங்கிற சிந்தனை அதிகமாகிக்கிட்டே வரும்.
ம் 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 இந்த செவ்வாய் தசை யாருக்கெல்லாம் வரக்கூடாது, யாருக்கெல்லாம் வரல அண்ணாச்சி?
ஆ செவ்வாய் தசை வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு, நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு மேச லக்கணத்துக்கு அவர் லக்னாதிபதி, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
ரிஷப லக்கணத்துக்கு விரையாதிபதி, அதுலேயும் ஏழு பன்னெண்டு கூடியவர், அதுலேயும் பிரச்சனை கிடையாது.
ம் ம் மிதுனத்துக்கு.
மிதுனத்துக்கு கவனமாக இருக்கணும். யார் கவனமாக இருக்கணும்? மிதுனத்துக்கு கவனமாக இருக்கணும், சிம்மத்துக்கும் கவனமாக இருக்கணும், மகரத்துக்கும் கவனமாக இருக்கணும்,
ஓ. ம் ம்
மகரத்துக்கும் கவனமாக இருக்கணும். இந்த மிஸ் மிதுனம், சிம்மம், இந்த மகரம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு செவ்வாய் கெட்டு போனால் யோகம்.
ம்
மகர லக்கணம் செவ்வாய் நீச்சம் சூப்பர்.
ம்
சிம்ம லக்கணம் செவ்வாய் கெட்டு போச்சு சூப்பர்.
ம் மிதுன லக்னம் செவ்வாய் சூப்பர்.
செவ்வாய் கெட்டு போச்சு சூப்பர்.
ம் அப்போ செவ்வாய் திசையில் கூட அவங்க நல்லது நடந்துகிட்ருக்கும்.
கண்ணு விட்டு சொல்லிடலாம். செவ்வாய் தசை வரலைன்னா அவன் டாப்பு. சின்ன வயசுல வந்துருச்சு, ரைட் ஓகே.
ம்
வரவே இல்லை, நீ நான் நீ போ அப்படின்ட்டு.
ம் ம் சின்ன வயசுல வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது.
சின்ன வயசில் வரும்போது குடும்பத்துக்கு பிரச்சனை.
ம்
சின்ன வயசில் வர்ற யோகமும் நல்லது கெட்டது ரெண்டும் தாய் தந்தைக்கு.
ம்
நான் பிறந்தபோது எனக்கு ஒரு யோகம் இருக்குன்னா நான் எப்படி அதை அனுபவிக்க முடியும்?
ம் ம்
எனக்கு ரெண்டு வயசில் ஒரு ராஜ யோக தசை, நான் வேலைக்கு போக முடியும்?
ம் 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 ம்
அப்போ அது யார்? அம்மா அப்பா. சரி, எனக்கு எழுபது வயசில் ஒரு யோக தசை வருது. எனர்ஜி உங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு வரும்போது யோக தசை, எழுபத்தஞ்சு வயசில் இவர் நடக்கிறதுக்கே முடியாது, பாவம் ஒரு ஓய்வு எடுத்துருவார்.
ம் ம் ம்
தொண்ணூறு வயசில் யோக தசை, அதை யார் அனுபவிப்பா?
ம்
பிள்ளை அனுபவிக்கும்.
ம். அப்பாவுக்கு ஒரு நல்ல தசை வந்தாலும் பிள்ளைய அனுபவிக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு தசை நல்லா இருந்தாலும் அப்பா அனுபவிப்பார்.
அப்பாவுக்கு அனுபவிக்கும்.
ஆ.
பிறந்தபோது ஒரு யோக தசை, தந்தைக்கு அது நல்லா இருக்கும்.
அப்போ ஒரு ஜாதகம் கொடுக்குறப்ப எல்லா ஜாதகத்தையும் சேர்த்து கொடுத்து பார்க்கறது சிறப்பு இல்லையா அண்ணாச்சி?
எல்லாமே லிங்க் ஆகி தான் வரும்.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் பாருங்கள், அதான் இறைவனுடைய படைப்பில் அது அதிசயம். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆகி தான் வரும்.
ம். ம். ம்.
எல்லாமே லிங்க் ஆகி தான் வரும்.
ம்.
எதுவுமே எதோட வந்து மாறுபட்டு வராது.
பெரிய விஷயம் அண்ணாச்சி, பெரிய விஷயம்.
இப்போ எனக்கு நான் வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறேன்னா என் ஜாதகத்துலேயும் இருக்கும், என் புள்ள ஜாதகத்தில் அப்பா பேரில் ஒரு வீடு கட்டுறா இருக்கும், ம மனைவி ஜாதகத்தில் கணவர் பேர்லன்னு இருக்கும், என் தம்பி ஜாதகம் வாங்கினா அண்ணன் வீடு கட்டுறான்னு இருக்கும்.
ம். ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
எல்லாம் உன்னோட, இதுதான் இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு பெரிய கால்குலேஷன், ஒன்னோட இருக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. இந்த ராகு தசை, ஏன்னா எல்லாம் சொல்றது ராகு போல் கொடுப்பார் இல்லை, ராகு போல் கெடுப்பார் இல்லைன்றாங்க. இப்ப இந்த ராகு தசை எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
என்னாச்சு, ராகு தசை கேது தசை இந்த ரெண்டுமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா என்னாச்சு, அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானான்னு பார்க்கணும்.
ம்.
ராகு எங்கே உட்காந்தாலும் அந்த வீட்டோட ஆதிக்கத்தை எடுத்துக்கிடும்.
ம்.
இப்போ ராகு இங்கே வந்தால் அதுக்கு தான் சொந்த வீடு, நம்ம எல்லாம் ஓடி போயிடுவோம்.
ம். ம்.
அது வீடு, இது அது போன பிறகு தான் நம்ம உள்ளே வருவோம்.
ம்.
அந்த வீட்டோட ஆதிக்கத்தை எடுத்துக்கிடும். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானான்னு பாருங்கள்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ராகு சிம்மத்தில் இருக்குது, அந்த சூரியன் வந்து ஆட்சி பட்டிருக்காரு, உச்சம் பெற்றிருக்காரு, அல்லது அஞ்சு ஒம்பதுல இருந்தாருன்னா அந்த அவன் நல்லா இருக்கும்.
ம்.
பொதுவாகவே ராகு தசை வந்துச்சுன்னா சூரியன் நல்லா இருந்தாலே ராகு தசை நல்லாயிருக்கும்.
ம்.
ராகு நல்லா இருந்தாலும் சூரிய தசை நல்லாயிருக்கும்.
ம்.
இது வெயில் கிரகம், அது நிழல் கிரகம்.
ம்.
வெயில் கிரகம் நல்லா இருக்கு.
இது நிழல் கிரகம். ம்.
வெயிலின் அருமை புரியுதான்னு சொல்லுது.
நிழலில் தெரியும். ம். ம்.
வெயிலின் அருமை நிழலில் தெரியும்.
ம்.
அப்போ சூரியனுடைய அருமை இங்கே ராகு சொல்லும்.
ம். ம்.
அப்போ ராகு நல்லா, ராகு வீடு கொடுத்தா நல்லா இருந்தால் சூரியன் நல்லா இருக்கும், சூரியனுக்கு வீடு கொடுத்தா ராகு நல்லா இருக்கும், இப்படின்னு சொல்லுவோம்.
Super, super, super.
அதே மாதிரி கேது எங்கே உட்காந்தாலும் சரி கேதுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கும்னு வரும்.
ம்.
அந்த கிரகங்கள் வீடு கொடுத்த கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா ராகு கேது திசை நல்லாயிருக்கும்.
ம். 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 இல்லை, கேது திசையை கடக்கவே கூடாதுன்றாங்க. நிறைய சோதனைகள் வரும்ன்றாங்க கேது திசை.
இல்லை அப்படி வந்து எல்லாருக்கும் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா எனக்கெல்லாம் கேது திசையில் தான் நான் புகழ் அடைஞ்சேன், கேது திசையில் தான் புகழ் அடைஞ்சேன்.
ம். ம்.
அப்போ அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது. இருக்கிற ஸ்தானங்களை பொறுத்து நம்ம அதுக்கு சொல்கிறது.
ம்.
பொதுவாக கேது தான் சொல்லணும், எங்கே உட்காந்துருக்காரு கேதுல வந்து புகழடைகிறதுக்கு கேது நல்ல ஒரு இது. ஆமாம், கேது தசையிலேருந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் தான தர்மம் செய்கிறது, உதவி செய்கிறது. அந்த கேதுல வந்து நீங்கள் வந்து எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து நம்மளும் வருவோம்னா கேது நல்லா இருக்கும். நமக்கே வேணும்னு நினச்சிடக்கூடாது.
ம். ம்.
அப்போ தான் அதில் பாதிப்பு வரும்.
ரொம்ப சோதனை கொடுக்கும்.
ஆமாம், இப்போ சனி தசை வருதுன்னு வைங்க, சனி மகா தசை வருதுன்னு வைங்க, இவங்க பூரா பாருங்கள் வீடு கட்டுறதுல ரொம்ப தீவிரமாக இருப்பான்.
ம். ம். ம்.
உள்ளூரில் போய் பெரிய ஆளாக வரணும், பிறந்த இடத்துக்கு போகணும்.
ம்.
சனி தசை வரும்போதெல்லாம் பிறந்த ஊர் பிறந்த இடத்த நினைக்க சொல்லுவோம்.
ஆமாம், இந்த ஃபாரின்லேருந்துலாம் நிறைய பேர் பிறந்த இடத்துக்கு வந்து விவசாயம் பண்ணுறதெல்லாம் பண்ணுறாங்க.
அப்போ சனி தசை வரும்போது இந்த சிந்தனை வரும், தாய் தந்தையை பற்றி நினைப்பாங்க.
ம். ம்.
ரெண்டாவது வந்து ஆரோக்கியத்தில் ரொம்ப பயம் வரும் சனி தசை வரும்போது. நம்ம ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கணும்.
ம்.
கல்யாணம் முடிச்ச புதுசில் சனி தசை வந்தால் குழந்தைகளை பற்றிய கேள்வி அங்கே வலுவாக இருக்கும்,
ம்.
பிள்ளைகளை பற்றிய கேள்வி நிச்சயம் வலுவாக இருக்கும்.
ம்.
சனி தசையில் பூரா வீடு இருப்பிடம், நமக்கு ஒரு இடம் இல்லையே, நமக்கு குடியிருக்க மனை இல்லையேங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்.
சனி தசையில் வீடு கட்டினவங்க நிறைய பேர் இருக்கும்.
ம். ம்.
ம். ம். சனி தானே க தொழில்காரகன் சார்.
தொழில்காரகன், ஜீவனகாரகன் அப்படின்னு ஒரு கணக்கு.
ம். ம்.
கோடீஸ்வர கரகம் சனி.
ம்.
சனி என்ன கரகம்?
கோடீஸ்வரர் கிரகம்.
கோடீஸ்வர கரகம்.
அது சனி கொடுத்தால் யார் தடுப்பார்?
யார் தடுப்பார்?
ம்.
சனி வந்து கோடீஸ்வர கரகம்.
ம். ம். இப்போ புதன் திசை பேசணும்னாச்சு, அதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் பேசிட்டோம் நம்ம. புதன் திசை யாருக்கெல்லாம் வரக்கூடாது? புதன் திசை வந்தால் எப்படி இருப்பாங்க?
புதன் திசையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன், நான் அடுத்த லெவலுக்கு எப்போ போவேன், வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, எங்கள் அப்பா வழி சொத்து கிடைக்குமா, நான் மேன்மைக்கு வருவேனான்னு கேட்டால் அங்கே புதன் திசை வந்திருக்கும்.
ம். ம்.
கடன் இல்லாமல் வாழணும்னு நினச்சா புதன் திசை வந்திருக்கும்.
ம்.
புதன் திசையில் ஒருத்தன் படிக்கிற எல்லா பாடமும் படிச்சுக்கலாம்.
ம்.
புதன் திசை அனுபவிக்க ஒருத்தன் கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா எல்லா அனுபவத்தையும் அதில் கொடுத்துரும்.
ம். ம். அதுக்கப்புறம் தான் கேதுவே வர்றாரு. புதனுக்கு அப்புறம் தான்.
புதனில் கஷ்டப்பட்டவன் கேதுலையும் சுக்கிரன்லையும் டாப்பாக இருப்பான்.
ம். ம். ம்.
அதுவும் அந்த சுக்கிரனுக்கு முன்னும் பின்னும் கேது இருந்து, சுக்கிரன் கேது, சுக்கிரனுக்கு முன்னும் பின்னும் கேது இருந்து கேது தசை நடத்தினா பெரும்பாலும் சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
பெரும்பாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
நல்லா இல்லைன்னு சொன்னது பத்து பர்சன்ட் ஒன்றா இருக்கும்.
ம்.
எல்லாருமே நூறு சதவீதம் எந்த விதியும் ஒத்து வராது.
ம்.
ஆனால் தொண்ணூறு சதவீதம் கேது தசை நல்லா இருக்குன்னா முன்னும் பின்னும் சுக்கிரன் இருப்பார்.
ம்.
கேதுக்கு முன்னே பின்னே யார் இருப்பா?
சுக்கிரன்.
பின்னி எடுத்துரும்.
ம்.
அந்த திசையில் அவன் நல்லா இருக்கான்னா அத்தனை பேர் நல்லா இருக்குமா.
நிச்சயமா, நிச்சயமா. நம்ம சனி திசை பேசிட்டோம், புதன் பேசிட்டோம், கேது பேசிட்டோம், ராகுவும் பேசிட்டோம் நம்ம. இப்போ இந்த புதன் திசை யாருக்கெல்லாம் வரக்கூடாது அண்ணாச்சி?
புதன் திசை யாருக்கு வரக்கூடாது? மேசலக்கணக்காரங்களுக்கு புதன் திசையை கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
நல்லா பார்த்துக்கணும். ஆனால் அதனுடைய அமைப்பு ஒரு சிலருக்கு மேசலக்கணத்தில் புதன் திசை நல்லா இருக்கும்.
ம்.
அந்த புதன் உட்காந்துருக்கிற இடத்தையும் நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
பொதுவாக புதன் திசை இவங்களுக்கும் ஐம்பது பர்சன்ட் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
பொதுவா. ஆ. ம்.
நல்லா கேட்டு.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து தனுசு லக்கணக்காரங்களுக்கு புதன் திசை அவ்வளோ சிறப்பு இல்லை.
தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு. ம்.
விருச்சிக லக்கணம் என்ன லக்கணம்?
ம். விருச்சிக லக்னம்.
ஆமாம், கும்ப லக்கணம்.
ம்.
இவங்களுக்கு மட்டும் இந்த மீன லக்கணம்.
ம்.
இவங்க அந்த புதன் திசையில் கவனமாக இருக்கணும்.
ம்.
இவங்களுக்கு அந்த புதன் பலம் குறைஞ்சோ மற்றபடி வேறு வேறு ஸ்தானங்களில் ஏதாவது கொஞ்சம் மாறி இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை.
ம்.
புதன் திசையை வரலன்னா யோகம்.
புதன் திசை வராமல் இருக்காது. ஒன்று ரெண்டுல வந்து கிராஸ் பண்ணிடுவாங்க.
ஏன் இல்லை, உங்களுக்கு வந்து மீ மீ ஒரு ஆள் வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறக்காரு, அவர் பிறந்து என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கேது நட்சத்திரத்தில் பிறக்காருன்னு வைங்க, புதன் தசை வரவே செய்யாது.
ம். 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 ஓ!
அஸ்வினில் பிறக்காருன்னா வராது.
ம்.
சுக்கிரனில் பிறந்தாலும் வராது. இந்த கேது தசை சுக்கிர தசையில் பிறந்தவனுக்குலாம் புதன் தசை வராது,
ம். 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 ம்.
வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, தொண்ணூறு வயசுக்கு மேலே வேறு ஆள் இருக்காது, அதனால் வராது.
ம். ம்.
என்றைக்குமே நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு பின்னாடி உள்ள மூணு கிரகங்கள் நட்சத்திரம் வராது.
ம். சூப்பர். ம்.
அதை நம்ம பார்த்துக்கலாம். அது நாங்கள் அதான் நாங்கள் சொல்லுவோம்.
நிச்சயம்.
இப்போ துலாலக்கணத்தில் ஒரு ஆள் பிறக்காருன்னு வச்சுக்கோங்க, பிறந்தாருன்னு நாங்கள் நட்சத்திரத்தை பார்ப்போம்.
ம். ஓ! ஓகே. ம்.
துலாலக்கணத்தில் பிறந்தாருன்னா அவர் என்ன நட்சத்திரத்தில் பார்ப்போம். துலாலக்கணம் அவர் பிறந்தது வந்து சனி தசையில் பிறந்திருக்காரு அப்படின்னாலே அவர் யோகாக்காரர் தான்.
ம்.
ஏன்னா சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை தான் வரும்.
ம்.
செவ்வாய் ராகு குரு வராது.
ம்.
சந்திரனே லாஸ்ட்டுக்கு போயிடும்.
ம்.
ஆனால் அந்த துலா லக்கணத்துக்கு செவ்வாயும் குருவும் தான் மோசமான ஆட்கள்.
ம்.
இவர் ரெண்டு பேரும் வராது அப்படின்னு இந்த லக்கணத்துக்கு ஒரு லக்கணம், இந்த நட்சத்திரம்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம். ம்.
அதுலேயும் சொல்லி போடல நீங்கள்.
நீங்கள் இதோடு சேர்த்து நம்மளுக்கு பார்க்குற நேயர்கள் நிறைய ஜோதிட ரகசியங்களை தெரிஞ்சுக்குவாங்க அவங்க. ஏன்னா ஆக்சுவலி நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். நீ அவங்க எடுத்து பார்க்குற அளவுக்கு கூட ஓரளவுக்கு நம்ம எஜுகேட் பண்ணியாச்சு நினச்சி.
ம் இல்லை, நீங்கள் நான் அடுத்த மீட்டிங்கில் கூட உங்களுக்கு வந்து என்ன சொன்னா, இந்த லக்கணத்துக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா நல்லதுன்னு கூட நான் கணக்கு வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணாச்சி.
இந்த மாதத்தில் இந்த கிழமை நல்லா இருக்குன்னு சொல்லி போடலாம்.
ம்.
ஜோசியத்தில் நல்லா இருக்குது, இந்த ஜாதகம் ஜெயிக்கும், இந்த ஜாதகம் சிறப்படையும்னு சொல்கிறதுக்கு ஒரே வரியில் சொல்லிட்டு போயிடலாம்.
ம். அதுதான் அண்ணாச்சி எல்லாம் எதிர்பார்க்குறாங்க.
நீங்கள் நிறைய போக வேண்டியதில்லை, ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம்.
ம். இல்லை, அதுதான் அண்ணாச்சி எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. கர்மா, அதனால தான் உனக்கு பாவம், நீ அதனால தான் கஷ்டப்படுற, இதெல்லாம் ஓகே, எனக்கு நல்லதே இருக்காதான்றாங்க.
சார் சிரமங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம்.
எல்லா பாருங்கள், ஏழு கிழமையில தான் ஏழு கிரகங்கள் என்ன சொல்லி இல்லையா?
ம்.
இந்த ஏழு கிழமையில தான் செவ்வாய் சனி இருக்குது, இருக்கா இல்லையா?
ம். ஆமாம்.
எல்லா நாள்லேயும் ராகு காலம் இருக்குது, யமகண்டம் இருக்குது, இருக்கா இல்லையா?
ம். ம்.
பகல் இருக்குது, இரவும் இருக்குது, எல்லாம் கலந்தது தான், எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை.
இரவு. ம்.
அது நோ ப்ராப்ளம்.
ம்.
நாம் சிரமத்திலேருந்து தப்பிச்சு மேலே வந்துடுவோமா? நம்ம நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பொசிஷனில் இருப்போமா?
ம்.
நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குமா?
எப்போ நல்லாவும்?
இதுதான் எப்போ நல்லா வரும்.
ம்.
ஆனால் அதுக்கான கட்டத்தில் அங்கே இடம் இருக்கா?
ம். இடம் இருக்கா? அதான்.
முன்ன பின்ன நாள் வரட்டும், இடம் இருக்கா?
ம்.
நான் சிலருக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலம்பேன், ஒரு சில நேரம் ஒரு வருஷம் முன்ன பின்ன வரும், நாற்பத்தி நாலுலேயே வரும், நாற்பத்தாறுல, அவ்வளோதான்.
ம். ம்.
அதுதானே தவிர, ஆனால் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப நன்றி அண்ணாச்சி. ஏன்னா இதுவரை நாங்கள் தசையை பற்றி பேசுனதே கிடையாது, புத்தியை பற்றி பேசுனதே கிடையாது. நம்ம தசையை பற்றி நிறையா பேசுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்கிறேன் அண்ணாச்சி.